ஏமா முன்ன வாங்க எல்லாம்.
கை தட்டுங்களா?
பார்த்தானே வாங்கி
திராவிட முன்னேற்ற கழக மாநில தீர்மான உறுப்பினரும் இந்த தொழிலாளர் நல வாரியத்துடைய தமிழக அரசு உறுப்பினரும் அன்பு சகோதரர் செஞ்சி சிவா திரு ஜெய்சங்கர் அவர்களே, ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் அன்பு தம்பி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரர் கே கார்த்திகேயன் அவர்களே, நிகழ்ச்சியிலே செஞ்சு வந்தாங்க, வந்து போனாரா? வந்து போயிட்டாரா? இந்த நிகழ்ச்சியில கண்டுபிடித்து பணிக்காக வெளியே சென்றிருக்கின்ற அன்பு சகோதரர் கிளை செயலாளர் கே எஸ் செந்தில்குமார் அவர்களே, பிற உரிமை பெற்றிருக்கின்றவர்களே, பெற்றவர்களே, அடுத்த மாசம் அடுத்த மாசம் பாஞ்சு தேதிக்கு மேல வராதவங்க கொஞ்சம் தள்ளி இருக்கும். கவர்மெண்ட் சர்வீஸ் இல்லை, பெரிய பெரிய பணக்காரங்க இல்லை, சாதாரண யாருக்கு வராமல் இருக்கு. காரணம் முறையாக அப்ளை பண்ணாதவங்க வராமல் இருக்கு. அந்த உரிமைகளுக்காக காத்திருக்கின்ற அன்பு தாய்மார்களே, இந்த வாரியத்தில் அவர் உறுப்பினராக இருக்கிற காரணத்தால் அவர் நம்ம பகுதி மக்களுக்கு அவர் வந்து இங்கே கீழ்ப்பாப்பா படிக்கிறாங்க பக்கத்தில் பல்லவன் பக்கத்தில். ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட் எல்லாம் அடிபட்டாச்சு, கால் வலி வச்சு கை வலி போச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போவோம். உடனே ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சொல்லுவாங்க. ஐயோ என்னால் முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய பல நூறு பேர் நான் கேள்விப்பட்டேன். உடனே என்ன செய்வாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது காப்பீடு அட்டை, இது உழைக்கின்ற மக்களுக்கு காப்பீடு. பல விஷயம் பிள்ளைங்க படிப்பதற்கு நமக்கு அறுபது வயசு தாண்டிட்டா நமக்கு உதவித்தொகை. அது மட்டும் இல்லை, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிட்டு ஊனமுற்றா அதுக்கு தொகை. சப்போஸ் நல்லபடியாக இருக்கும், சப்போஸ் இறந்துட்டா எட்டு லட்சம் ரூபாய் தளபதி மு க ஸ்டாலின் ஆனது அஞ்சு லட்சம் இருந்து எட்டு லட்சம் ஆக்கிட்டாங்க. அதனால அஞ்சு லட்சம் எட்டு லட்சம் தளபதி மு க ஸ்டாலின். அப்புறம் அந்த ஈம காரியங்கள் செய்யறதுக்கு அந்த இறந்து விட்டா சொல்றாங்கன்னா அதுக்கு வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தையாயிரம் ரூபாய்.
ஐம்பத்தி அப்போ எட்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபாய் ஏதாவது திடீர்னு இருக்கு. இதெல்லாம் ஒரு தாய் உள்ளத்தோடு நம்ம கேட்கவே இல்லை. மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். அவங்க ஒரு கொடுத்துங்களா? அந்த ஒரு ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் பேங்க்ல இருந்தாலும் கையிருப்பு இருந்தாலும் அம்மா சாப்பிடலாமான்னு கேட்பான். நம்ம யாரும் தப்பா சொல்ல பல குடும்பங்கள் நடக்குது, உங்களுக்கு தெரியும். உள்ள சாயம் நைட்டு ஒரு ஏழு மணிக்கு கொண்டு வரலாம், அம்மா சாப்பிடலாம். பத்தாயிரம் இருபதாயிரம் பேங்க்ல வச்சுருக்கு, எப்போ தேவைப்பட்டா அடிக்கடி வாங்கிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப பண்ணும், உங்களுக்கு தெரியும், ரொம்ப தொல்லை பண்ணிடும், முடியாதுன்னு சொல்லிடும். ஆபத்து வேணாம். அதெல்லாம் நம்ம சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நான் இல்லைப்பா, ஏம்மா சாப்பிடலாமா? சரி, அதுக்காக நம்ம கையில் எங்க அப்படிதான் எங்களை போன நிலைமை தெரியுமா? நாங்கள் என்ன சேர்த்து வச்சிருந்தோம்னா புள்ள பொண்டாட்டி மருமக மதிக்கும். இல்லை வச்சுக்கா வந்துட்டா பையன் சாப்பிட விட்டாரு, ஆ தட்டை கழுவி வைக்கணும். ஏங்க எங்களுக்கு சேர்த்து வைக்கிறது ரொம்ப விருப்பம். யாருமே கஷ்டப்பட்டுருக்கேன் கொண்ட பொண்ண பிள்ளைய வெளியூர் அனுப்புறீங்க. அது இலவசமாக ஸ்டாலின் எப்போ தொண்ணூத்தாறு கல்லூரி மாணவர்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கு இலவச பாசு. ஓ படிங்க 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 படிச்சா இந்த நாட்டில் இல்லை, இந்த ஊர்ல இல்லை, வெளிநாட்டுல போகலாம். வெளி பெங்களூர்ல எப்படி எவ்வளவு பேர் வேலை செய்றாங்க? ஏமா இங்கிருந்து பெங்களூர்ல வேலை செய்றாங்களா? கொஞ்சம் வாய்ப்பு இருந்தாரு, அது அது வேற. இப்போ வாரியத்தில் உறுப்பினராக வாரியம் இதெல்லாம் புரிஞ்சா சங்கர சரிங்களா? இந்த வாரியத்தில் உறுப்பினர் தமிழக அரசு ஸ்டாலினால் நியமிக்கப்பட்டவர். அவரே இந்த மக்களுக்கு செய்யணும்னு இருக்கிறாரு. வாருங்கள், அட்டையை பெறுங்கள், பயன்பெறுங்கள் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொண்டு
மாவட்ட கவுன்சிலர் அருமையண்ணன் குமரேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் இந்த ஒன்றியத்தை சார்ந்த அனைத்து கிராமத்திலையும் கேணிப்பட்டு கிராமத்திலே நடைபெற வேண்டும். இதனுடைய பயன்கள் என்னென்ன என்பதனை இங்கே தெல்லும் தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றது எடுத்துரைத்திருக்கின்றார் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் வழக்கறிஞர் அண்ணன் சேதுநாதன் அவர்கள். இருப்பினும் கூட உங்களிடத்திலே திடீரென்றுதான் நேற்று இரவுதான் இந்த நிகழ்ச்சி என்பது இந்த கிராமத்திற்கு சொல்லப்பட்டது. அவசரமாக அதை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த நோட்டீஸை உங்களிடத்தில் துண்டு பிரச்சாரம் வீடுதோறும் கொடுத்திருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கே பெரிய அளவில் பெயர் பலகை வைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய திட்டங்கள் என்ன, யாருக்கெல்லாம் எப்படி பயன்படும் என்பதை இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் எத்தனை பேர் இருக்கின்றீர்கள்?
உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய கணவன்மார்கள், இப்படி எத்தனை பேர் கிராமத்திலிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்டு சொன்னார்கள், புதுவையாக இருக்கட்டும், பாண்டிச்சேரியாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு இடத்திலே கூட்டைப்பட்டு பல்வேறு இடத்தில் இருக்கக்கூடிய பணிகளுக்கு செல்வது வழக்கமான ஒன்று. அவர்கள் தினந்தோறும் வேலைக்கு சென்று வீடு வருகின்ற பொழுது நமக்கு தேவையான அட்டை குறிப்பிட்டு சொன்னார். ஏதாவது சிறிய விபத்து என்று சொன்னால் அந்த நேரத்தில் நம்ம இடத்துல விவசாயம் சார்ந்த பகுதி, அந்த நேரத்தில் நம்மளால போய் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பணம் கட்ட முடியுமான்னு சொன்னா கஷ்டமா இருக்கு. ஆகையினால இந்த அட்டை இருந்தால் தொழிலாளர் நல வாரியத்தின் சார்பாக அவர்கள் கிளைம் கிடைக்கும். சரி, யாருக்கெல்லாம் இந்த அட்டை பயன்படும்? உங்களுக்கு ஓய்வு முதியோர் பணம் வாங்குவீங்க?
இல்லை, முதியோர் பணம்
முதியோர் பணம் வரலையா? என்னம்மா?
ஆயிரம் ரூபாய் வரல.
ஆயிரம் ரூபாய் வரல. அதான் சொல்லியிருக்கிறார். பதினஞ்சாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் இதே மாதிரி முகாம் நடக்கும். இங்க இருக்கக்கூடிய அதான் நான் பதினஞ்சாம் தேதி அடுத்த பதினஞ்சாம் தேதி இந்த பகுதியிலே கிராமத்திலே இதே மாதிரி முகாம் நடக்கும். ஏன் அதுக்கு ஒன்றும் கொடுக்காம இருந்திருப்பாங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் சரியா இருந்திருக்காது. அப்ப சட்டம் இருந்தது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, டிராக்டர் இருந்தா தரக்கூடாது, கார் இருந்தா தர தரக்கூடாது, அது மாதிரி எல்லாம் சட்டங்கள் இருந்தது. அரசு பணிகள் இருக்கிறவங்க இப்பயும் கிடையாது, இந்த தலைவருக்கான அவருக்கு கிடையாது. அப்ப அதெல்லாம் இருந்து அதெல்லாம் நீங்க தான் உங்களுடைய கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்படியெல்லாம் ஒவ்வொரு கிராமத்தில் இருந்தும் இருபது பேர் இருபத்தைந்து பேருக்கு இந்த மகளிர் உரிமை தொகை என்பது கிடைக்கவில்லை என்பதனை உங்களுடைய பிரதிநிதியாக இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர் மாதிரி நாங்கள்லாம் போயிட்டு தலைவரிடத்திலே இங்க வந்திருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களிடத்திலே எடுத்துரைத்தோம். எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்க, ஒரு கிராமத்திற்கு இருபத்தைந்து பேருக்கு கொடுக்காம இருக்குது. அந்த இருபத்தஞ்சு பேருக்கு கொடுத்துட்டா போதும், டேக்ஸ் வச்சுதான் இல்லைன்னு சொன்னீங்க. சில பேர் உண்மையாவே ரிஜிஸ்டர் பண்ணும்போது இதே மாதிரி ஓடிபி அட்டைகள் வந்து ஓடிபி வரல, சின்ன சின்ன குறைபாடுகள்லாம் அதெல்லாம் தள்ளுபடி ஆயிருக்கு. அவருக்கும் சேர்த்து கொடுத்தால் தமிழ்நாடு முதலமைச்சர் சிறந்த முதலமைச்சராக, இந்தியாவிலே முதல் முதலமைச்சராக, மாடல் முதலமைச்சராக திகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால அதையும் சேர்த்து கொடுத்தா போதும் சொன்னோம். அதன் அடிப்படையிலே கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே தனி தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கின்றார்கள். மீதி இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் கூட நீங்கள் செய்தித்தாள்களை பார்த்தீர்கள், தொலைக்காட்சிகளை பார்த்த பல்வேறு ஊடகத்தின் வாயிலாக பார்த்திருப்பீர்கள். அடுத்த மாதம் பதினைஞ்சாம் தேதி பதினைஞ்சாம் தேதி முதற்கொண்டு யாரெல்லாம் விடுபட்டிருக்கின்றார்களோ இங்கே இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களிடத்திலே மனுவாக அளிக்கப்படலாம். அதெல்லாம் விட்டு போனவங்க அத்தனை பேரையும் சேர்த்து பணம் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படை மற்றவர்களுக்கும் வரும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
அந்த ஊர்ல பண்ணி விடுங்க.
இந்த முகாம் என்பது
இதே மாதிரி முகாம் வரும், மக்களோட முதல்வர் அது இல்லைன்னா
இந்த முகாம் என்பது எதற்கான முகாம்? நேற்றைய தினம் கூட நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இந்த முகாம் நடைபெற்றது. நடைபெறுகின்ற பொழுது முப்புளி கிராமத்தில், கொடிமா கிராமத்தில், அவையாக்கும் கொடிமா கொடிமா கிராமத்திலே அந்த ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய பாபு அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். நாங்கள் அப்பொழுது இந்த முகாமுடைய சிறப்புகளை எடுத்து வைத்தோம். அறியாமையினுடைய காரணமாக ஒரு அம்மா அட்டை எடுத்து ஓடியார்கள். வருகின்ற பொழுது இங்கே குறிப்பிட்டு சொன்னார், எட்டு லட்சம் ரூபாய் பணம் கிடைக்கும் என்று சொன்னவங்க பணியின் போது இறந்து விட்டால் அப்படின்னு சொன்னவங்க அந்த அம்மா எடுத்துட்டு வருது. அட்டை எடுத்துட்டு வந்து எங்க கிட்ட கொடுக்குது. எங்க வீட்டுக்காரர் இறந்து விட்டார், எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லுது. நான் உடனடியாக அந்த அட்டையை வாங்கி பார்த்தேன். பெருமா, உங்க வீட்டுக்காரர் பணியின் போது இறந்து விட்டால் எட்டு லட்சம் ரூபாய் வாங்கி தருவது எங்களுடைய கடமை, நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு அட்டையை வாங்கி பார்த்தோம். அந்த அட்டையை பார்த்தீங்கன்னா ரினியூ பண்ணாம வச்சிருக்கு. ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை அட்டை வாங்கி வச்சிருக்காங்க. அந்த அட்டையில ரினியூ பண்ணாம வச்சிருக்காங்க. இன்னொரு அம்மா ஒரு அட்டை எடுத்துட்டு வருது. நாங்க சொல்றோம், ஏமா இது மாதிரி ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், எட்டாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் கிடைக்கும், பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மூவாயிரம் ரூபாய் கிடைக்கும். கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக ஆயிரம் ரூபாய் மாணவர்கள் பெற்றாலும், புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக ஆண்டுதோறும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்றாலும், இதனுடைய உழைப்பாளர் அட்டை இருந்தால், தொழிலாளர் நல வாரியத்தினுடைய அட்டை இருந்தால் அப்பொழுது உங்களுக்கு நாலாயிரம் பிளஸ் ரெண்டாயிரம் ரூபாய் ஹாஸ்டலோட ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஐஐடி, எம்ஐடி அது மாதிரி எல்லாம் பெரிய கல்லூரியிலே படித்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று சொல்கின்றேன். அந்த அம்மா வேகமா அட்டை எடுத்துட்டு வருது. கொடிமா கிராமத்தில் நான் அட்டை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அந்த அட்டையை வாங்கி பார்க்கிறேன். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் எலிஜிபிள் இருக்குது, எனக்கு வரவே இல்லை பணம் அப்படின்னு சொல்லுது. வரவே இல்லை சொன்னா, ஏமா நீ அட்டை வச்சிருக்கீங்க அப்ளை பண்ணேமான்னு கேட்டேன். எங்க அப்ளை பண்றது எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கு கொடுத்தாங்க அட்டை கொடுத்தா நான் வாங்கி வீட்டில் வச்சிருக்கிறேன்.
நேற்றைய தினம் அட்டையை காமிச்சிட்டு விவரம் அட்டை ஏமா நீ போய் ஆன்லைன் அப்ளை பண்ணு. உங்களுடைய பிள்ளை பத்தாம் வகுப்பு படிக்கிறான், அவங்க கிட்ட சொன்னா கூட இதுல வெப்சைட் அட்ரஸ் இருக்குது, அதில் போய் நீங்க அப்ளை பண்ணா கூட ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு மூவாயிரம் ரூபாய் பணம் வந்திருக்குமே சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக சொல்கின்றோம், எனக்கு வீடு இல்லைன்னு சொல்லுது, அந்த அட்டையை வாங்கி பார்க்கணும். இன்னொரு அம்மா அட்டை எடுத்துட்டு வருது, எனக்கு வீடு இல்லை, நேற்று தினம் வீடு இல்லை என்று சொல்கின்றார்கள். உடனே அந்த அட்டையை வாங்கி பார்க்கின்றோம். பார்க்கின்ற பொழுது கூரை வீடாக இருந்தால் அல்லது ஓடு வீடாக இருந்தால் அந்த தொழிலாளர் வாரியத்திலே மூன்றாண்டு காலம் பழமையான அட்டையாக இருந்தால் நாலு லட்சம் ரூபாய் வீடு வழங்கப்படும் என்று சொன்னோம். உடனடியாக நாம அட்டை பார்த்தோம். பார்த்த உடனே நாம அங்கே எழுதி வைத்திருக்கிறது, நான்கு லட்சம் ரூபாய் வீடு வழங்கப்படும் என்று உறுதியினை நேற்றைய தினம் அளித்தோம் கொடிமா கிராமத்திலே. இப்படி பல்வேறு விதமான பயனாளிகள் வந்தார். இதற்கு முன்பு நடந்த சம்பவத்தை இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி கேம்ப் நடக்குது, கேம்ப் நடந்து கொண்டே இருக்கிறது. இங்க ஜோதி பாபு அவர்கள் நிர்வாகி எப்படி வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, அதே மாதிரி கீழ்வையாமூர் கிராமத்துல கேம்ப் நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறார். எடுத்து விட்டு அவர் போயிட்டு பேப்பர் இந்த சன் டிவியில ரிப்போர்ட்டர் போட்டுருக்காங்க. ஏதோ அந்த கேம்ப் நடக்கிறாரு, அந்த வீடியோ எடுத்து போட்டார். போட்டு முடிச்சுட்டு இரண்டு தினத்துக்கு அப்புறம் எனக்கு கால் பண்றாரு, போன் பண்றார், தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார். வீடியோ எடுக்கிறது எந்த ஊருக்கு கேட்டாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய நாகந்தூர், நமக்கு தெரியும் பக்கத்துல இருக்க நாகந்தூர், நாகந்தூரை சார்ந்தவர். இரண்டு தினத்துக்கு அப்புறம் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார். அண்ணா, நான் வந்து சென்னை வந்திருக்கிறேன் என்று சொல்லுங்க, என்ன பண்ணணும் என்ன? நானும் தாண்டவ சமுத்திரத்தை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலர், முக்கிய பிரமுகர் பத்து பேர் இரண்டு கார்களை வந்திருக்கின்றோம். சென்னையிலே மடிப்பாக்கம் பகுதியிலே வந்திருக்கின்றோம். மடிப்பாக்கம் பகுதியிலே ஒரு ஒரு பெரியார் வேலை செய்யக்கூடியவர், தாண்டவ சமுத்திரத்தை சார்ந்தவர், பணியின் போது இறந்து விட்டார் என்று சொல்கின்றார். ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏழ்மையான குடும்பம், திருமணமாகி கை குழந்தையோட அந்த அம்மா அழுதுட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா சரி, நாங்க என்ன பண்ணணும்னு கேட்கிறோம். அங்க யாராவது கவுன்சிலர் கவுன்சிலர் யாருன்னா அனுப்புவா, அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களிடத்தில் சொல்லலாம்னு கேட்கிறோம். இல்லைன்னா நாங்க அதெல்லாம் பார்த்துட்டோம். சிறிய வீடு வீடு கட்டி கொண்டிருக்கிறார், லோன் போட்டு வீடு கட்டுறாரு. இந்த வீடு கட்டுகின்ற ஓனர்கிட்ட போய் நாங்கள் பேசி பார்த்தோம். நானே லோன் போட்டு தான் வீடு கட்டுறேன், முடியும் தருவாயில் இருக்கிற அந்த குடும்பத்தில் இங்கதான் இறந்துட்டார், எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சு இறந்துட்டார், என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்றேன்.
சரி, அந்த பில்டிங் கட்டக்கூடிய மேஸ்திரி கிட்ட கேளுங்கன்னு சொல்றேன். பில்டிங் கட்டுற மேஸ்திரி கிட்ட கேட்டா எனக்கு மூன்று லட்சம் ரூபாய் கான்ட்ராக்டர் ரெண்டு லட்சம் ரூபாய் ஆல்ரெடி வாங்கி கூலி தான் கொடுத்துட்டேன். கிரக பிரவேசம் பண்ணா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, அதுக்கு மேல என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி, நீங்க இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறீங்க. கேட்கின்ற பொழுது அவர் சொல்கின்றார், நீங்க கேம்ப் நடத்துறீங்கல்ல, கேம்ப் நடத்தும் போது நோட்டீஸ்ல போட்டிருக்கீங்க, பணியின் போது உயிர் உயிர் பிரிந்து விட்டால், இறந்து விட்டால் அந்த குடும்பத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் தருவேன் என்று சொல்லியிருக்கேன். எப்படியாவது அந்த குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்தா பெரிய புண்ணியமா போயிடும் அப்படின்னு சொல்றாரு. நான் சொன்னேன், எனக்கு அந்த புண்ணியம் அல்ல, நான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த திட்டம், அதற்கு உறுதுணையாக நான் வந்து தமிழ்நாடு துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த திட்டம். நான் சொன்னேன், நீங்கள் படம் எடுக்கின்ற பொழுது நியூஸ்ல போடும்போது அஞ்சு லட்சம் ரூபாய் இரண்டு தினத்துக்கு பிறகு பணியின் போது இறந்து விட்டால் எட்டு லட்சம் என்று அறிவித்திருக்கின்றார்கள் நான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அந்த குடும்பத்திற்கு எட்டு லட்சம் ரூபாய் வாங்கி தருகிறேன் என்று சொன்னேன். இங்கே குறிப்பிட்ட அண்ணன் சொன்னது போல ரொம்ப மகிழ்ச்சி என்று சொன்னார். எட்டு லட்சம் அல்ல, ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஈமக்கடன் சேர்த்து வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த அம்மா அழுதுகிட்டே இருக்குது, போன்ல பேசிட்டே இருக்கிறாரு. அம்மா கவலைப்படாத, அந்த பில்டிங் ஓனர் தரலாம் பரவாயில்ல, ஆனா சிவா எட்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தர சொல்லியிருக்கிறார், அந்த போன்ல பேசிட்டு தான் இருக்கிறார். உன்னுடைய பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடும். கணவன் இறந்து விட்டார், அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம். அங்க இருக்கிறவங்க எல்லாம் பேசுறாங்க. நான் அவர்களிடத்தில் எப்போது கேட்கின்றேன், இறந்தவர் குடும்பத்தில இறந்திருக்கார் இல்லையா, அவரு கொத்தனார் சங்க கார்டு வச்சிருப்பார், வச்சிருக்கிறாரான்னு கேட்கிறேன். கொத்தனார் சங்க கார்டு இருக்குதான்னு கேட்கிறேன். தொழிலாளர் நல வாரியத்தினுடைய அடையாள அட்டை இருக்கிறதா என்று கேட்கின்ற பொழுது அவர் அந்த அம்மா கிட்ட அழுதுட்டே இருக்கு, ஏன்னா உங்க வீட்டுல கொத்தனார் சங்க கார்டு வச்சிருக்கிறாரான்னு கேட்கிறேன். பெரியார் வேலை செய்வார், கார்டு இல்லைன்னு சொல்லிடுச்சு. கார்டு இல்லைன்னு சொன்னவங்க என்னால் எப்படி எட்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்கி தர முடியும்? கார்டு இல்லை, ஒரு விழிப்புணர்வு இல்லை, நம்ம இடத்துல விழிப்புணர்வு இல்லை, கார்டு இல்லை. கார்டு இல்லைன்னு உடனே என்னால் நான் செத்து போனவங்க எப்படி கார்டு போட முடியும்? இந்த கார்டு போடணும்னா அவ்வளவு சாதாரண விஷயமா? இங்க நேரடியாக இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் கையெழுத்து போடணும். அதற்கு அடுத்தபடியாக அவருக்கு மேல இருக்கக்கூடிய ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கையெழுத்து போடணும், தாசில்தார் கையெழுத்து போடணும். உங்களை நேரடியாக வச்சு போட்டோ எடுக்கணும் லைவ்ல. அதற்கு அடுத்தபடியாக தொழிலாளர் வாரியத்தில் போய் அவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த கார்டு போடணும். செத்து போனவங்களுக்கு என்னால் எப்படி கார்டு போட முடியும்னு என்று சொன்னேன்.
எங்களுக்கு தெரி தெரிந்த ஒன்று இரண்டு தான் நாங்கள் சொல்கின்றோம். தினந்தோறும் எத்தனை கிராமத்தில் எத்தனையோ பேர் பல்வேறு இடத்துல வேலை செய்துட்டு இருக்காங்க. இது தொடர்ந்து நடைபெறுகிறது. நாங்கள் வீணாளத்தில் எதிர்ப்பு கேம்ப் நடத்திட்டே இருக்கிறோம். நடத்தி முடிச்ச உடனே ஒருத்தர் ஓடி கார்டு எடுத்துட்டு வர்றாரு. அண்ணா அண்ணா எங்க அப்பா இறந்துட்டாரு, வேலைக்கு போது இறந்துட்டாரு, அவருக்கு எப்படியாவது பணம் வாங்கி கொடுங்க எட்டு லட்சம் ரூபான்னு கேட்கிறாரு. சட்டமன்ற உறுப்பினர் இடத்துல கேட்கிறார். அந்த கார்டை வாங்கி என்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அந்த கார்டை பார்க்கறேன். பார்த்த உடனே ரிலீவ் பண்றேன். அட்லீஸ்ட் எஃப்ஐஆர் காப்பியாவது போட்டேன்னு கேட்கிறேன். இல்லை, எதுவுமே இல்லை. அப்ப அந்த குடும்பத்திற்கு வழங்க வேண்டிய நிதி, கிடைக்க வேண்டிய நிதி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கிடைக்கவில்லை. யாரெல்லாம் இதில் உறுப்பினராக சேரலாம்? எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன். இதெல்லாம் யாரெல்லாம் உறுப்பினராக சேரலாம்? ஐம்பத்தி எட்டு வயது வரையில் இருக்கக்கூடியவர்கள் உறுப்பினராக சேரலாம். எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டர், பெயிண்டர், பெரியாறு, சித்தாறு, கொத்தனாறு. அதற்கு அடுத்தபடியாக இந்த பகுதியில் இருக்கிற பெட்டி கடை வச்சிருக்கவங்க, ஆட்டோ ஓட்டுநர்கள், வேன் ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள், இப்படி நம்ம பகுதியில் எந்த தொழில் செய்தாலும் பூ கட்டலாம், பூ பறிக்கலாம், அல்லது கல் உடைக்கலாம், இவர்களெல்லாம் உறுப்பினராக இருக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா இந்த கிராமத்துல இங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் வைத்திருப்பார்கள், அடையாள அட்டை வைத்திருப்பார்கள், அவர்கள் பயன்பெறுவார்கள். இவ்வளவு திட்டங்கள் இந்த ஊரில் யாராவது ஒருத்தராவது அவங்க படிக்கக்கூடிய பசங்களுக்கு காசு வாங்கல யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. ஆண்டாண்டு காலமாக இந்த திட்டங்கள் இருக்கிறது, தெரியல, அறியாமல். யாருன்னா வாங்குறாங்க அவங்க ஊர்ல பசங்க படிக்கக்கூடிய பசங்களுக்கு யாரும் காசு வாங்குறாங்க? இப்ப நான் சொன்னேன் மூவாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம்.
பொதுத்துறை பசங்க வாங்குதானே?
அப்ப உங்களுக்கு தெரியல, தெரியாத காரணம் அரசாங்கத்தினால் இப்படிப்பட்ட திட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா திருமண உதவித்தொகை இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. உங்களுடைய பசங்களுக்கு கல்யாணம் பண்றீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா இந்த அடையாள இருபதாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். மகப்பேறு உதவித்தொகையில பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். இங்க குறிப்பிட்டு சொன்னாங்க, அறுபது வயசுக்கு மேல முடிஞ்சிச்சுன்னு சொன்னாக்கா ஓய்வூதியம், அரசாங்க பணியில் இருக்கக்கூடியவருக்கு ஓய்வூதியம் கிடையாது. ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஓய்வூதியம் யாருக்கு கிடைக்கும்னா இந்த ஊர்ல கொத்தனார் சங்கம் வச்சிருக்காங்க பாருங்க, கொத்தனார்ல சங்கம் வச்சிருப்பாங்க, அவர்களுக்கு தெரியும். இந்த அடையாள அட்டை வாங்கணும்னா அவங்க கிட்ட போய் ஃபர்ஸ்ட் சங்கத்துல சேர சொல்லுவாங்க. சங்கத்துல சேர்ந்ததுக்கு அப்புறம் பணம் கட்டணும். கொத்தனார் சங்கத்துல சேர்றதுக்கே பணம் கட்டணும். அதற்கு அடுத்தது அடுத்தபடியாக அந்த அரசாங்க திட்ட பணிகளை வாங்கி தருவதற்காக அவர்களுக்கு பணம் கொடுக்கணும். அப்பதான் அந்த அடையாள அட்டை வாங்கி தருவாங்க. அது வந்து பயன் வாங்கி தர மாட்டாங்க. இதெல்லாம் விழிப்புணர்வு முகாமாக தான் இந்த கேம்பை நடத்தி கொண்டிருக்கிறோம். நேற்று தினம் கொடிவா கிராமத்தில் அங்க இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் ஒரு பெரிய புக்கு எடுத்து வந்து என் டேபிள் வச்சார். சார், இதெல்லாம் விவசாயிகள் உழைப்பாளருடைய கிராம அது என்ன உழவரத்தை வைத்திருக்கின்றார்கள், இவர்களுக்கு எப்படி நான் அட்டை தர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டார்.
இதெல்லாம் நடக்கும் எங்களுக்கு தெரியும். நாம அதனால மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு, அந்த தொழிலாளர் நலத்துறை வாரியத்தினுடைய அமைச்சர் அவர்களிடத்திலையும், இதை சார்ந்த நிர்வாக செயலாளர் அவர்களிடத்திலையும், கமிஷனர் அவர்களிடத்திலும் தனிப்பட்ட முறையிலே பேசி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்னை நலவாரியத்தின் உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்கின்றார். சாதாரண ஏழை விவசாய குடும்பத்தில் கீழ்பாப்பாம்படி கிராமத்தில் சேர்ந்த என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்ற அந்த பகுதி மக்களுக்கு அறியாமை இருந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக அத்தனை அலுவலர்களிடத்திலையும் அனுமதியை பெற்று இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலே வந்து எங்க பகுதியில் சார் விவசாய சார்ந்த பகுதி ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் நிலம் வச்சிருப்பாங்க. அவர்கள் வருடம் முழுவதும் அந்த விவசாய பணியை செய்வதில்லை. இந்த உழைப்பாளர்களை வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் வருடம் முழுவதும் இந்த பணியை செய்கிறார்கள் என்று சொன்னால் கிடையாது. பக்கத்துல பில்டிங் கட்டுறாங்க, அந்த சித்தா வேலைக்கு இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் வேலைக்கு போவாங்க. அவருடைய கணவர்கள் பெரிய வேலைக்கு போவாங்க. சில பேர் கொத்தனார் வேலைக்கு போவாங்க. அவருடைய பிள்ளைகள் எலக்ட்ரிஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, பெயிண்டராக சென்னையில வேலை செய்வார்கள். அவர்களுக்கெல்லாம் அனுமதி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கெல்லாம் அடையாளத்தை கிடைக்க வேண்டும் என்று தனி அனுமதி பெற்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலே இதெல்லாம் எடுத்துக் சொன்னேன், அமைச்சர்கிட்ட சொன்னேன், இதனுடைய செயலாளர் அவர்களிடத்திலே சொன்னேன். அதனுடைய அடிப்படையில் தான் சிறப்பு முகாமாக கிட்டத்தட்ட இன்றைய தினம் எழுபத்தி எட்டாவது கிராமமாக இந்த முகாமை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். எழுபத்தி எட்டாவது கிராமமாக இந்த முகாம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த முகாமிலே பல்வேறு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய விவசாய மக்கள் மட்டுமல்ல, தொழிலாளர்கள், அத்தனை தொழிலாளர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இங்க இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் சாதாரணமா நீங்க போயிட்டு போடணும்னு சொன்னாக்கா இன்னைக்கு விட்டுட்டு மறுநாள் அடுத்த நாள் போடுவாங்க. கேம்ப் நடக்கிற வரைக்கும் நான் வாங்கி கொடுப்போம். அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அவருடைய கையில் அவர்கள் பதில் சொல்கிறது, நாங்க இதெல்லாம் எப்படி போட முடியுன்றதுனால. நேற்று தினம் அந்த கிராம நிர்வாக அலுவலர் எடுத்துக்காட்டினா அதுக்கு அடுத்தபடியாக நான் கலெக்டர் பேசுனேன், கலெக்டர் உடனே தாசில்தார் கிட்ட பேசினேன். தாசில்தார் அடுத்தபடியாக அந்த கிராம நிர்வாக அலுவலர் சார் அவர் என்ன சொன்னாரோ அதை செய்து கொடுத்துருவாங்கன்னு சொன்னார். அவர்களுக்கு தனியாக சர்க்குலர் அனுப்பியிருக்கின்றார்கள். அவர் சொல்றது நியாயம் இருக்கிற விவசாய மக்கள். நான் கேட்டேன், நீங்க பதில் சொல்றீங்களா, நீங்க நஷ்டத்தை கொடுப்பீங்களா நான் கேட்டேன். அவர் கேட்டது கரெக்டானதான். அதனால அத்தனை பேருக்கும் அவர் கிராம நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த முகாமில் கலந்து கொள்பவர்களுக்கு அத்தனை பேருக்கும் அடையாளத்தை போட்டு தாருங்கள் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் உத்தரவிட்டிருக்கின்றார்கள்.
அதனுடைய அடிப்படையில் இந்த முகாம் சிறப்பு முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கிராமத்தில் இருக்க, கேணிப்பட்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகின்றேன், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள் வெளியூர் இருப்பாங்க, அவங்களுக்கு தான் முக்கியமானது. இன்னைக்கு முழுக்க இந்த கேம்ப் நடைபெறுது. நாளையோ நாளை மறுநாள் அடுத்தபடியா நீங்க வந்து இ சேவை மையத்திலே பதிவு செய்வீங்க. இ சேவை மையத்தில் போய் என்ன தொழில் செய்யணும் பதிவு செய்யுங்க, இந்த அடையாள அட்டை வாங்கிக்கிங்க. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் டூ வீலர் ஓட்டுவாங்க, அவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆட்டோ, ஒரு லட்சம் ரூபாய் மானியம், ஒரு லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. ஒரு லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுக்குறாங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆட்டோவை நீங்கள் பணம் இல்லாமல் எடுத்துக்கொண்டு வரலாம். பெட்ரோல் டீசல் போட வேண்டியது, பெட்ரோல் டீசல் போட வேண்டியது பேட்டரி ஆட்டோ. நம்மளாம் அங்க இருக்கக்கூடிய நூறு விவசாய ஆட்டோ ஓட்டுவாங்க. அவர்கள் முழுமையான முறையில காசு கொடுத்து தான் ஆட்டோ வாங்கியிருப்பாங்க, முன்பணம் கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் லிங்க் பண்ணியிருக்கோம், மறுபடியும் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கோம். அத்தனை பேருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நேரடியாக வந்து இந்த அடையாள அட்டை வழங்க இருக்கின்றார். நலத்திட்ட உதவிகள் யாரெல்லாம் அப்ளை பண்ணுகின்ற அட்டை வாங்குறது முக்கியம் இல்லை. உங்களுடைய பசங்க ஆறாவது படிச்சா அப்ளை பண்ணுங்க, எட்டாவது படிச்சா அப்ளை பண்ணுங்க, கல்லூரியில் படிச்சா அப்ளை பண்ணுங்க, பிளஸ் டூ படிச்சா அப்ளை பண்ணுங்க. அத்தனை பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ஊர்லையும் எல்லா கிராமத்திலையும் அதில் குறிப்பாக இருந்து எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க. தலைமுறை தலைமுறைக்கு பயன்பெறக்கூடிய வகையில் அட்டை இதில் இன்னைக்கு இதோடு பயன்படுத்துகிறது அவங்களுக்கு மட்டும் கிடையாது. இங்கே குறிப்பிட்டு சொன்னேன், அப்பயே ரெண்டு லட்சம் பணம் இருக்கு அட்டை. இயற்கை மரணம் தொண்ணூறு வயசு நூறு வயசு ஆனதுக்கு அப்புறம் இறந்துட்டாங்கன்னா அடுத்த தலைமுறை பயன்பெறக்கூடிய வகையிலே ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. அதனால உங்களுடைய வாரிசாரர் யார் என்றதை அதை கேட்டு எழுதுவாங்க. எழுதும்போது உங்க அப்ளிகேஷன் எந்த வேலை இருந்தாலும் பரவாயில்லை, இங்க ஒரு நாள் செலவு செய்து உங்களுடைய உறுப்பினராக சேர்த்தால் அடுத்த தலைமுறை வரையும் பயன்பெறும் பயன்பெறும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, அப்படியே எல்லாரும் இங்க பாருங்க.